அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதற்கான வழி என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் திருப்தியே மிக பெரியது என்று திருக்குரானுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தின் எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மிகப்பெரிய அம்சமாகிய அல்லாஹுடைய திருப்தியை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதே இந்த கேள்வி. மேலும் திருக்குரானில் சஹாபாக்களை புகழ்ந்து பேசக்கூடிய சில இடங்களில் அல்லாஹ் இறை திருப்தியின் அவசியத்தையும் உயர்வையும் குறிப்பிடுகிறான். அதாவது அவர்களை நாம் பொருந்தி கொண்டோம், அவர்கள் விஷயத்தில் நாம் திருப்தி அடைந்து விட்டோம் என்று சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்படிப்பட்ட இறை திருப்தியை நீங்களும் நானும் பெற வேண்டுமானால் அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதே கேள்வி. அல்லாஹுடைய திருப்தியை ஒருவர் பெற வேண்டுமானால் அவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் திருக்குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் சுருக்கமாக ஒரே ஒரு வாக்கியத்தில் சொல்வதாக இருந்தால், ஒருவர் நல்லவராக வாழ்ந்தால் அவர் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது திருக்குரான் சொல்லக்கூடிய செய்தி. குர்ஆனுடைய ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபதாவது வசனத்தில் நல்லவர்களுக்கு அல்லாஹுவின் மன்னிப்பும் திருப்தியும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். தனித்தனியாக இந்த நற்செயலை செய்தால் உங்களுக்கு அல்லாஹுடைய திருப்தி கிடைக்கும், அந்த நற்செயலை செய்தால் நீங்கள் அல்லாஹுவின் திருப்தியை பெற்றுக்கொள்வீர்கள் என்று பட்டியலிடுவது ஒரு புறம் இருந்தாலும், சுருக்கமாக நமக்கு அல்லாஹுடைய திருப்தி வேண்டுமா, அல்லாஹிடமிருந்து மன்னிப்பு வேண்டுமா, அதற்குரிய ஒரே வழி நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய வழி. எனவே நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நாம் நம்மை நல்லவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தை முன்வைத்து நாம் அமைத்து கொள்ளும் பொழுது அல்லாஹுடைய திருப்தி நமக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்காக நாம் செய்யக்கூடிய முயற்சிகளில் சில சிரமங்களையும் நெருக்கடிகளையும் சந்திக்க வேண்டி வரும். அதுபோன்ற நிலைகளில் நாம் தளர்ந்துவிடக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.